என்ன பெயர் வைக்கலாம் சிறுகதை. ஆசிரியர் சுப்ரபாலன் அவர்கள். நள்ளிரவு நடந்து சிறிது நேரமே ஆகியிருக்கும். மேம்பாலம் ஓய்வாக முதுகை வளைத்து சோம்பல் முறித்து கொண்டு இருக்கிறது. எல்லா சந்தடிகளும் செத்துப்போன அந்த நேரத்திலும் மேம்பால தூண் ஓரமாக சின்ன வெளிச்சத்தில் எதையோ பார்த்தபடி குனிந்த தலை நிமிராமல் அமர்ந்து இருக்கிறார் அண்ணா. அருகே உயரமான மேடையில் இரண்டு கால்களையும் மேலே தூக்கி திமிரிக் கொண்டிருக்கும் குதிரையை அடக்கி பிடித்து கொண்டிருந்த வீரன் சிலை அழகை அள்ளி வீசிக்கொண்டிருக்கிறது. பசை வாளியை சைக்கிள் கேரியரில் கட்டிக்கொண்டு கட்டுக்கட்டாய் காகிதங்களை சுமந்தபடி ஒருவன் போகிறான். அவனுக்கு இதுதான் நல்ல நேரம். 10 மணிக்கும் 11 மணிக்கும் ஊர் அடங்கிய பிறகு ஒட்டினால்தான் போஸ்டர்கள் கொஞ்ச நேரமாவது இருக்கும். அதுவும் சென்னை நகரத்து மேய்ச்சல் மாடுகள் வந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம். சினிமா போஸ்டரில் அவ்வளவு சுவை அவற்றுக்கு. இன்னாசிக்கு தூக்கம் பிடிக்கவில்லை. மொன்னையான தன் வலது முழங்காலை தடவியவாறு எழுந்து உட்கார்ந்து கொண்டான். போஸ்டர் பையனை கூப்பிட்டு ஒரு தடி வாங்கி பற்ற வைத்து கொண்டான். இப்போதைக்கு அண்ணா மேம்பாலத்தின் அடியில் வாழ்க்கை. யாராவது வந்து துரத்தினால் வேறு இடமா சென்னையில் இல்லை. சின்னு குழந்தையை அணைத்து படுத்து கொண்டிருந்தாள். சக்கரப்பெட்டி வண்டியும் இமானுவேலின் தொழில் கருவிகளும் தூணோரமாக கிடந்தன. சின்னுவின் பூசிய வயிறும் முகப்பொலிவும் அந்த அமைதியான நேரத்தில் அழகாகவே இருந்தன. நாளைக்கு சர்க்கார் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டும். அவளுக்கு இது இரண்டாவது பிரசவம். நாட்கள் ஆக ஆக அவள் மிகவும் சிரமப்படுகிறாள். இமானுவேல் சிந்தனை வயப்பட்டான். அவனுடைய தொழில் வருமானம் நிலையற்றது. 10 ரூபாயும் கிடைக்கும், ஒன்றுமே சேராமல் 1 2 நிற்பதும் உண்டு. 3 வயது குழந்தைக்கு துணையாக இன்னொன்று வரப்போகிறது. என்ன பெயர் வைக்கலாம்? சின்னு தூக்கத்தில் சிரித்தாள். இமானுவேல் என்னென்னவோ பெயர்களையெல்லாம் யோசனை பண்ணினான். முதல் பையன் மேத்யூ. தலைவர் சொல்லி அந்த பெயரை வைத்தான். நீ கிறிஸ்து இல்லையா, மேத்யூன்னு பேரு வை என்று சொல்லி ஒரு 5 ரூபாய் தாளை அன்பளிப்பாக கொடுத்த தலைவரை நினைத்து கொண்டான். மின்சார ரயிலில் அடிபட்டு காலை இழந்து பிழைப்புக்காக செருப்பு தைக்க தொடங்கி 10 வருடங்கள் ஆகிவிட்டன. இந்த 10 வருடங்களில் எவ்வளவோ நிகழ்ந்துவிட்டன. தலைவர் MMA ஆகி கொஞ்ச காலம் மந்திரியாகவும் இருந்து இப்போது வெறுமே இருக்கிறார். ஆனாலும் பழக்கம் மாறாமல் இன்னாசியிடம் தான் தன் காலனியை செய்து கொள்கிறார். போன வாரம் அவருடைய காலை வைத்து அளவு எடுத்துக்கொண்டு செய்ய தொடங்கிய காலனி வேலை முடிந்துவிட்டது.
இன்னாசி, டெல்லி போகிறேன், போயிட்டு வந்து வாங்கிக்கிறேன், நிதானமாக செஞ்சு வை, ரொம்ப பிரமாதமாக இருக்கணும். இன்னாசிக்கு அது ஒரு பெருமை. நடைபாதையில் அமர்ந்து செருப்பு தைக்கின்ற இன்னாசியிடம் ஒரு புகழ்பெற்ற தலைவர் வந்து நின்று செருப்புக்கு அளவு கொடுப்பது அவனை கர்வப்படக்கூட வைத்தது. சின்னு தூக்கம் கலைந்து எழுந்து உட்கார்ந்தாள். ஏயா தூக்கம் பிடிக்கலையா? சும்மா உட்கார்ந்திருக்க? இன்னாசி சிந்தனை கலைந்தது. சின்னு, நீ தூங்குப்பா, காலையில் ஆஸ்பத்திரிக்கு போகணும். இப்போ வலி எப்படி இருக்கு? அவன் பரிவுடன் கேட்டான். இன்னும் 2-3 நாட்களில் தலைவர் வந்து விடுவார். செருப்புக்காக 30 ரூபாய் கிடைக்கும். மகராசன் மனசு உற்சாகமாக இருந்தால் கூடவே கிடைக்கும். சின்னுவுக்கு பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவ கேட்ட ஸ்பெஷல் தோசை வாங்கி தரணும். நல்ல ஒரு சோழி துணி வாங்கி தரணும். சின்ன பையனுக்கு ஒரு பாசி மாலை வாங்கணும். அவனுடைய திட்டங்கள் விரிவாக இருந்தன. வரப்போகின்ற 30 ரூபாயில் அவனால் 50 ரூபாய்க்கு திட்டமிட முடிந்தது. மறுபடியும் பெயர் நினைவு வந்தது. என்ன பெயர் வைப்பது? தலைவரை கேட்கலாமா? போன முறை அவராக வந்தார், பெயரை சொன்னார். இந்த முறை குழந்தையையும் சின்னுவையும் அழைத்து கொண்டு தலைவர் வீட்டுக்கே போய் வர வேண்டும். சின்ன மறுபடியும் தூங்கி போய்விட்டாள். திடீரென்று சாலையில் பரபரப்பு அதிகமாயிற்று. கார்களும் சைக்கிள்களும் விரைந்தன. ஒன்றும் அதிகமாகிவிடவில்லை. 3 மணி இருக்கலாம். பரபரப்புக்கு என்ன காரணம்? போலீஸ் வண்டிகள் விரைந்தன. ஏதாவது கலவரமாக இருக்குமோ? இன்னாசி குழம்பினான். 7-8 பேர் சுண்ணாம்பு வாளியுடன் வருவது தெரிந்தது. தார் சாலையில் அவ்வளவு பரபரப்புக்கு இடையே சுண்ணாம்பால் என்னவோ எழுதி கொண்டிருந்தார்கள். அந்த கூட்டம் பாலத்துக்கு அடியிலும் வந்தது. அங்கேயும் எழுதினார்கள். இன்னாசியின் நெஞ்சு குலுங்கியது. தலையிலே அடித்து கொண்டான். அழுதான். தலைவர் மாரடைப்பால் காலமானார். மறுபடியும் கண்களை கசக்கி கொண்டு படித்து பார்த்தான். சந்தேகம் தீராமல் சுண்ணாம்பு வாளி சுமந்தோரை கேட்டான். தலைவர் டெல்லியிலேயே செத்து புட்டாரு, பாடி காலையில 7 மணிக்கு பிளெயின்ல வருத ஒருவன் சொன்னான். அரவம் கேட்டு சின்ன மறுபடியும் விழித்து கொண்டாள். சின்னு, தலைவர் போயிட்டாருப்பா, மவராசன் போயிட்டாருப்பா. பிடிபடாமல் அவன் அழுதான். சக்கர வண்டி பெட்டியில் புதிதாக செய்து வைத்திருந்த செருப்பை கையில் எடுத்து பார்த்து கொண்டிருந்தான். ஆசையுடன் அவன் செய்த அந்த செருப்புக்கள் இனி நிதானமாக செய்துவை, ரொம்ப பிரமாதமாக இருக்கணும். அந்த குரல் கம்பீரமாக கேட்டுக்கொண்டு இருந்தது. சின்னு, நீயும் பயலும் இங்கேயே பத்திரமா இருந்துக்க. தலைவரை கடைசி கடைசியாக போய் பார்த்துட்டு வாரேன். பித்து பிடித்தவன் மாதிரி சக்கர வண்டியில் ஏறி தள்ளி கொண்டு சாலையோரமாக செல்லும் இன்னாசியின் பரபரப்பை அறியாதவளாக சின்னு வேதனைப்பட்டாள். இன்னும் 3 மணி நேரம் கடந்துதான் தலைவரின் உடல் வரும் என்று தெரிந்தும் அவன் முன்கூட்டியே புறப்பட்டு விட்டான். ஏற்கனவே வந்து குழுமியிருந்த அமைச்சர்கள், கட்சிக்காரர்கள் போலீஸ் இவர்களுக்கு இடையே அவனால் எளிதில் உள்ளே போக முடியவில்லை. வீட்டு வாசலிலேயே ஒதுக்குப்புறமாக நின்று கொண்டான். குரோட்டன்ஸ் செடி தொட்டிகளுக்கு இடையிலே பாதுகாப்பாக அவனுக்கு இடம் கிடைத்துவிட்டது. அங்கே வருகின்ற போகின்ற கார்களின் பிரமுகர்களின் பரபரப்பில் நேரம் மெழுகாக கரைந்து போயிற்று. குறித்த நேரத்தில் அந்த தலைவரின் உடல் காரிலிருந்து இறக்கப்பட்டது. கூடவே தலைவரின் மகளும் மனைவியும் அழுது கொண்டே உள்ளே வந்த காட்சி நெஞ்சை பிழிந்தது. இன்னாசி கண்களை துடைத்து கொண்டான். எப்படி உள்ளே போவது, தலைவரை எப்படி பார்ப்பது என்று அவன் குழம்பிய பொழுது தலைவரின் உதவியாளர்கள் இருவர் அவனிடமே வந்தார்கள். இன்னாசி, நீ முதல்ல உள்ளவா, அப்புறமா கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா உன்னை விடமாட்டாங்க, அம்மா தான் கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க. இன்னாசியின் கண்களிலே நீர் மல்கியது. தோட்டத்து செடியிலிருந்தே கொஞ்சம் பூக்களை பறித்து கொண்டான். கை தாங்கலாக 2 பேர் தூக்கி கொண்டு போய் அருகில் விட்ட பொழுது மலர்களை அந்த தலைவரின் மேல் தூவிவிட்டு புதிய மிதியடிகளை அவருடைய பாதங்களில் அணிவித்து வணங்கினான். மேலே குவிந்து இருந்த மலர் மாலைகளை விட அந்த ஏழையின் கடைசி நேர பரிசு எல்லோர் கண்களிலும் நீரை பெருக்கியது. மௌனமாக மீண்டும் வண்டியில் வந்து அமர்ந்து பாலத்தின் அடியை நோக்கி அவன் வந்த பொழுது புதிய மழலையின் குரல் அவனை வரவேற்றது. பக்கத்து குடித்தனக்காரர் சிலரின் உதவியுடன் குழந்தை பெற்ற பெருமிதத்தில் சின்னு சிரித்தாள். குழந்தைக்கு என்ன பெயர் என்கிற பிரச்சனை அவனுக்கு இப்பொழுது தீர்ந்து போய்விட்டது. தன் அன்புக்குரிய தலைவரின் பெயரை விட வேறு எது பொருத்தமாக இருக்கப் போகிறது? தகர டப்பியிலே தேடி பார்த்து கிடைத்த சில்லறைகளை திரட்டி சின்னுவின் வயிற்றுப்பாட்டுக்கு வழி தேடினான் இன்னாசி. அன்பானவர்களே, சுப்ரபாலன் அவர்கள் எழுதிய என்ன பெயர் வைக்கலாம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.